இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்பர் ஒன் என்னத்தை நீங்கள் செக் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே பாருங்கள், இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து கரெக்டாகவே இருக்குது, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, இது கரெக்டாக இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இப்போ இது கரெக்டாக இருக்குது அப்படின்னா இங்கே பாருங்கள், பன்னெண்டு இன்ச்சு ஷோல்டர் வருது, அந்த பன்னெண்டரை தான் வைக்கணும். நீங்கள் அரை இன்ச்சு சேர்த்து வைக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கனாலும் ஷோல்டர் இறங்கிரும். அதை சேர்த்துலாம் வைக்காதீங்க, இது என்ன இருக்குதோ அதே வைங்க. இல்லை உங்கள்கிட்ட ஒருத்தவங்க கொண்டு வந்து ஷோல்டர் இறங்குது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இப்போ எக்ஸாம்பிள் தான் வரைஞ்சி இறஞ்சி ஒரு சிலர் இப்போ வி மாதிரி வெட்டிடுவாங்க, யூ மாதிரி வெட்டிடுவாங்க, கஷ்டமாக இருக்கும். இந்த ஸ்கேல் வந்து ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே பாருங்கள், கரெக்டாக அப்படி வச்சுக்கோங்க. நான் மார்க் பண்ணி வந்துறீங்களா, இந்த மூணு இன்ச்சு விட்டு வந்துறீங்களா, அங்கே பாருங்கள், இப்படி வச்சுக்கோங்க, அவ்வளோதான். உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ரொம்ப. பாருங்கள், அவ்வளோதான். இப்படியே வந்து இப்படியே போயிடுங்க, புரிஞ்சுங்களா? இது வந்து கவர் தட்டு எடுக்கிறதுக்கு என்ன பண்ணுறீங்க, இங்கே பாருங்கள், அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ப்ளவுஸ் வந்து கரெக்டாக பர்ஃபெக்டாக வந்து கட்டிங் பண்ண போகிறோம். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வீடியோக்கள் நான் போட்டிருக்கிறேன். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பேர்த்துக்கு இந்த ஷோல்டர் இறங்குற பிரச்சனை பெரும் பிரச்சனையாக இருக்குது, நிறையா பேர் சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. இது வந்து ப்ராப்பராக வந்து மூணு விஷயத்தை மட்டும் நீங்கள் வந்து பர்ஃபெக்டாக பார்த்துங்க. மெயின் வந்து கவனங்கள் வந்து அந்த மூணு இடத்துல வந்து நீங்கள் செலுத்துனீங்கன்னாவே கண்டிப்பாக ஷோல்டர் இறங்குற பிரச்சனை வராது. அதை பற்றி உங்களுக்கு வந்து தெளிவாக நான் சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுங்க, எந்தெந்த இடத்துல அப்படிங்கிறது நான் சொல்கிறேன், தெரிஞ்சுங்க. ஸ்கிப் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஷோல்டர் இறங்கும், அது எதுவுமே பண்ண முடியாது. அது வந்து உங்கள் கையில் தான் இருக்குது. எல்லாத்து மாதிரியும் நான் வந்து சொல்கிறேன்னா சொல்கிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. நான் வந்து சொல்கிறது எல்லாமே பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். மெயின் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லான வீடியோவாக தான் இருக்குது. இது வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் தெரிஞ்சு நீங்கள் அது வந்து எது எதை கரெக்ட் பண்ணணுங்கிறது நிறைய வீடியோக்கள் வந்து நான் போட்டிருக்கேன். ஷோல்டர் ப்ராப்ளம்னு சொல்லி நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கிறேன். மெயினாக நீங்கள் வந்து மூணு விஷயத்தை வந்து நல்லா கவனிக்கணும். அதுக்காக வந்து நான் வந்து தனியாக வந்து மேக் பண்ணி இதை போட்டு போடுறேன். உங்கள் வீடியோவை நீங்கள் தெரிஞ்சுக்குங்க, அது என்னென்னங்கிறது நீங்கள் பா பார்த்துங்க. அப்போ தான் உங்களுக்கு ஸ்டெப் ஸ்டெப்பாக சொல்கிறேன், நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு இன்னும் நல்லா வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்கிறேன், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆம்கோல்லாம் வெட்டுறதுக்கு ரொம்ப சிரமப்படுறாங்க, எப்படி வெட்டுறது என்ன பண்ணுறதுன்னு தெரில. இந்த ஸ்கேலை வச்சு அழகாக உங்களுக்கு வந்து நான் சொல்லித்தரேன், அது எப்படிங்கிறது பாருங்கள். இது இதுக்கு முன்னாடி வந்து இந்த ஸ்கேலை நான் யூஸ் பண்ணல. ஏன்னு கேட்டிங்கன்னா எனக்கு வந்து ஆல்ரெடி தெரியும், எந்த ப்ராப்ளமும் வராது. இது வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து பிகினர்ஸ், அதாவது புதுசாக பழகுறவங்களுக்கு இந்த ஆம்கோல் வந்து கட்டிங்க்கு சரியாக வரல, வரமாட்டேன்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்கேல் வந்து பார்த்திங்கன்னா கடையில் விற்கிது, அதாவது டெய்லரிங் ஷாப்பில் விற்கும். அது கண்டிப்பாக இதை வாங்கிக்கிங்க. இதை வாங்கிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த இடத்துல ஆம்கோல்லாம் செம்மையாக ஃபிட்டிங்காக வரும். அதனால் வந்து உங்களுக்கு இந்த வீடியோ நான் தெரிவிச்சுக்கிறேன். இது எப்படி கட் பண்ணுறதுங்கிறது பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது என்னென்ன ஸ்கேல் யூஸ் பண்ணுறான்னு பாருங்கள். அது வந்து உங்களுக்காக மட்டும்தான் எல்லாமே யூஸ் பண்ணுறேன். ஆல்ரெடி வந்து ப்ராக்டிக்ஸ், அதாவது பழக பழக எல்லா விஷயங்களும் தெரிஞ்சிடும். அதனால் அதுக்கப்புறம் தேவையப்படாது. இது வந்து புதுசாக பழகிறவங்க இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த ஸ்கேலு. இதை நான் எப்படிலாம் பண்ணுறாங்கிறது நீங்கள் பார்த்துங்க. இந்த மெயின் மூன்று விஷயங்கள்ங்கிறது உங்களுக்கு வந்து நான் நீங்கள் எப்படி கட் பண்ணணுங்கிறது சொல்கிறேன், தெரிஞ்சுக்கங்க. அதுக்கு மேலே போனஸாக சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு சொல்கிறேன், அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. இங்கே பாருங்கள், ஆல்ரெடி நம்ம வந்து இந்த ப்ளவுஸ் எடுத்துருக்கோம். இது லைனிங் ப்ளவுஸு பாருங்கள். ரெண்டு ப்ளவுஸ் நம்ம ஒன்றா போட்டு தான் கட் பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள், இந்த ஃபோல்டு பக்கம் இங்கே வச்சுங்க, ஓப்பன் பக்கம் இந்த பக்கம் வச்சுங்க. சரிங்களா? தெளிவாக பார்த்துங்க. இது வந்து நான் வந்து லைனிங் வந்து எடுத்துருக்கிறேன். இந்த லைனிங் வந்து சுறு சுருக்காக இருக்குங்கன்னு நான் அயன் பண்ணியிருக்கிறேன். நீங்களும் அதே மாதிரி பண்ணீங்க, அப்போ தான் வந்து நீட்டாக இருக்கும். கட்டிங் பண்ணுறதுக்கு எந்த ப்ராப்ளமும் வராது. இங்கே பாருங்கள், நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா நம்ம வந்து கோடு போட்டுங்க. அப்படி தள்ளி வச்சு ஒரு ஆஃப் இன்ச் தள்ளி போட்டுக்குங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹைட் எவ்வளோ இருக்குங்கிறது ஃபஸ்ட்டு செக் பண்ணிங்க. லைனாக பார்த்துட்டே வாங்க, அப்போ தான் உங்களுக்கு பன்னெண்டு இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுங்க, பதிமூணு இன்ச்சு. சரிங்களா? அதான் ஆஃப் இன்ச்சு வந்து மேலே வச்சு கட் பண்ணிங்க, மார்க் பண்ணிங்க கரெக்டாக. சரிங்களா? இது ப்ராப்பராக இதே மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஷோல்டர் இறங்குற பிரச்சனை கண்டிப்பாக வரவே வராது. இங்கே பாருங்கள், புரிஞ்சுங்களா? இப்போ வந்து கரெக்டாக இப்படி போட்டுங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்பர் ஒன் என்னத்தை நீங்கள் செக் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே பாருங்கள், இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து கரெக்டாகவே இருக்குது, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, இது கரெக்டாக இருக்குதுன்னு சொல்லிக்கிறாங்க. நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இப்போ இது கரெக்டாக இருக்குது அப்படின்னா இங்கே பாருங்கள், பன்னெண்டு இன்ச்சு ஷோல்டர் வருது. அந்த பன்னெண்டரை தான் வைக்கணும். நீங்கள் அரை இன்ச்சு சேர்த்து வைக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கனாலும் ஷோல்டர் இறங்கிரும். அதை சேர்த்துலாம் வைக்காதீங்க. இது என்ன இருக்குதோ அதே வைங்க. இல்லை உங்கள்கிட்ட ஒருத்தவங்க கொண்டு வந்து ஷோல்டர் இறங்குது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இப்போ எக்ஸாம்பிள் தான் உங்களுக்கு சொல்கிறேன். அவங்க ஷோல்டர் வந்து ஒரு பதிமூணோ பன்னெண்டோ அந்த மாதிரி இருந்ததுன்னா, இல்லை இந்த இதே பன்னெண்டு இருந்ததுன்னா நீங்கள் வந்து அழகாக ஒரு இன்ச்சு உள்ளே கொண்டு வந்துடுங்க. நான் சொல்கிறதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, உங்களுக்கு கண்டிப்பாக ஷோல்டர் இறங்குற பிரச்சனை வராது. சரிங்களா? இது ஒன்று மெயினாக வச்சு பார்த்துங்க. சரிங்களா? இப்போ வந்து பாருங்கள், பன்னெண்டு இருக்குது. ஒவ்வொன்றா பார்த்துட்டாங்கன்னா நிறைய விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இங்கே பாருங்கள், பன்னெண்டரைக்கு பார்த்தீங்கன்னா ஆறேகால் வரும். சரிங்களா? இங்கே நீங்கள் ஆஃப் இன்ச்சு தள்ளி இங்கே ஒரு கோடு போட்டுங்க. இப்போ வந்து பாருங்கள், மெயின் அது நான் ஒன்றா சொல்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக இது வந்து எல்லாமே செக் பண்ணுறது தான். மெயின் அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து பாருங்கள் ஆறு இன்ச்சு வரும். நீங்கள் அந்த ஆறு இன்ச்சு வந்து இங்கே வச்சுக்கோங்க. இதில் நிறைய ட்ரிக்ஸும் நான் சொல்லித்தரேன், நீங்கள் அதை தெரிஞ்சுங்க. இங்கே பாருங்கள், இந்த ஆறு வச்சுட்டிங்களா? இங்கே பாருங்கள், ஏழு இருக்குது. இங்கே பார்த்தீங்களா? அதாவது இந்த ஹைட்டு இதோட இதுவும் ஏழு இன்ச்சு வந்து வந்துருச்சு பார்த்தீங்களா? உங்களுக்கு வந்து இதில் வந்து கீழே மேலே போயிடுமோங்கிற ஒரு டவுட்லாம் வந்துடும். அதனால் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், இதையும் நிறைய விஷயங்கள் இடையில சொல்லிட்டு வர நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. இங்கே ஆறு வச்சுட்டோம். இந்த இதுவும் நம்ம பார்த்துட்டோம்னா பர்ஃபெக்டாக வந்துடும். ஆம்கோலுங்கிறது பக்கா ஃபிட்டிங் செம்மையாக வந்துடும். அது ஒன்று தெரிஞ்சுங்க. மெயின் வந்து நான் உங்களுக்கு மூணு விஷயம் சொல்லியிருக்கேன். ஷோல்ட்ரு இதெல்லாம் வந்து பேசிக்காக வந்து எல்லோரும் பண்ணுறது தான். இது வந்து மிஸ்டேக் பண்ணிடக்கூடாதுங்கிறக்காக நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இப்போ இந்த ஸ்கேலை வச்சு பார்த்துங்க, ஆம்கோல்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்படி கோடு போட்டுங்க. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ணுங்கள், இது வந்து கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு. இங்கே பாருங்கள், இது கரெக்டாக இப்படி டேபிளில் போட்டிங்கன்னா இவருங்க ஜஸ்ட் எவ்வளோ இருக்குங்கிறது பாருங்கள், பத்தொம்போது இன்ச்சு இருக்குது. சரிங்களா? பத்தொம்போது இன்ச்சில் நம்ம வந்து மூணு இன்ச்சு மட்டும் ப்ளஸ் வைக்கணும். ஒன்று ரெண்டு மூணு இருபத்தி ரெண்டு வச்சா போதும். இருபத்தி ரெண்டுனா நீங்கள் என்ன பண்ணுங்கள், பதினோரு இன்ச்சு வைங்க. பதினோரு இன்ச்சு வச்சு ஒரு கோடு போட்டுக்கோங்க. சரிங்களா? இப்போ வந்து என்ன பண்ணுங்கள், ஹிப் சைஸ் பாருங்கள், கரெக்டாக இப்படி கீழே எடுத்து வச்சு இங்கே பாருங்கள் பதினேழு இருக்குது. சரிங்களா? பதினேழுனா பார்த்தீங்கன்னா எட்டரை இன்ச்சு வரும் பாதியாக. சரிங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டரை இன்ச்சு கீழே வைங்க. பாருங்கள், ஒன்று, அதாவது அரை, ஒன்றரை, ரெண்டரை. சரிங்களா? பதினோரு இன்ச்சு. இந்த பதினொன்று தான் அங்கேயும் வருது. சரிங்களா? நீங்கள் பார்த்துட்டே வாங்க, அப்போ தான் உங்களுக்கு புரியும். இங்கேயும் பதினொன்று வச்சு இங்கேயும் பதினொன்று தான் வச்சுருக்கோமா அப்படின்னு உங்களுக்கு டவுட் இருக்கும். எல்லாமே வந்து நீங்கள் என்ன இருக்கோ அதே நீங்கள் வச்சுக்கோங்க, உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அர்க்காத் ஒன்று போட்டுங்க. இது வந்து நம்ம துணி எக்ஸ்ட்ரா விட்டுருக்கோம், இதுதான் ஃபினிஷிங்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆம்கோல் வந்து பாருங்கள், இப்படியே வந்து பாருங்கள், அப்படியே மேலேயே வச்சுக்கோங்க. இப்படியே வந்து பார்த்தீங்கன்னா எட்டு இன்ச்சு வருது. சரிங்களா? இங்கே பாருங்கள், கரெக்டாக மேலே ஆஃப் இன்ச்சு இப்படி விட்டுருங்க. பார்த்தீங்களா, கரெக்டாக வந்துருச்சு. இதுதான் மெயினாக வந்து நீங்கள் எல்லாம் ஃபாலோ பண்ண வேண்டியது. இதெல்லாம் இடையில உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக நான் சொல்லிட்டு வரேன். சரிங்களா? ஆயிடுச்சுங்களா? இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், இப்படி தான் நீங்கள் அளக்கணும் ப்ராப்பராக. இங்கே பாருங்கள், நாலரைக்கு ஒரு எம்எம் தான் கம்மியாக இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுங்கள், நீங்கள் எவ்வளோ அதில் இருக்குதோ அதே தான் வைக்கணும். நீங்கள் வந்து எக்ஸ்ட்ராலாம் வாங்கி வைக்க வேண்டாம். இங்கே பாருங்கள், இதே தான் வைக்கிறேன். கால் இன்ச்சு மேலே தள்ளி போட்டுறேன், ஏன்னா கால் இன்ச்சு பிடிக்க போயிடும் அதனால். அப்புறம் ஷோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் ரெண்டரை இருக்குது. சரிங்களா? அது என்ன இருக்குதோ அதே வச்சுங்க. உங்களுக்கு எதாவது எக்ஸ்ட்ரா பண்ணணும்னா எக்ஸ்ட்ரா பண்ணிங்க. இங்கே பாருங்கள் ரெண்டரை இன்ச்சு, அப்போ கால் இன்ச்சு இங்கே போயிடும். ரெண்டே முக்கால் வச்சு இது கோடு போட்டுக்கங்க. இந்த ஸ்கேலை இப்படி வச்சு இந்த ஸ்கேலை வச்சுக்கோங்க. இது வந்து ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு மார்க் பண்ணுறதுக்கு, அதுக்காக தான் வந்து சொல்லிட்டு வரேன். முடிஞ்சுங்களா? இப்போ வந்து நீங்கள் வந்து மார்க் பண்ணிட்டீங்க. நீங்கள் இது எல்லாமே கரெக்டாக பண்ணிடுவீங்க. இருந்தாலும் நான் உங்களுக்கு வந்து காட்டிடுறேன், பார்த்துங்க. பாருங்க, கரெக்டாக அப்படி எடுத்து இப்படி மேலே வச்சுங்க, ஆஃப் இன்ச்சு தள்ளி இங்கே பாருங்கள், கரெக்டாக அந்த கோட்லேயே வந்துருச்சு. சரிங்களா? இதை வந்து நம்ம கோட்டுக்குள்ளே தான் வெட்ட போகிறோம். அப்போ கரெக்டாக வந்துடும். சரிங்களா? இது ஒன்று முடிஞ்சுது. உங்களுக்கு வந்து மூணு விஷயத்தை கரெக்ட் பண்ண சொல்லிக்கிறேன். ஃபஸ்ட்டு ஷோல்ட்ரு ரெண்டு மூணு, அதுக்கு தெரிஞ்சுங்க நீங்கள் எப்படி இருந்தாங்கிறது. நீங்கள் எதில் மெயினாக கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறது. ஏன்னா கொஞ்சம் அசால்ட்டாக விட்டுட்டிங்கனாலும் உங்களுக்கு வந்து என்ன ஆகும்னா ஷோல்ட்ரு வலிக்கிற பிரச்சனை வந்துடும்.
இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா பேக் வந்து கட் பண்ணிட்டோம். இப்போ வந்து செகண்டு என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே பாருங்கள், இந்த ப்ளவுஸில் நெக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், லோ நெக்கு தான். இங்கே பாருங்கள், உங்களுக்கு காட்டுறேன். ரெண்டாவதாக நீங்கள் கவனிக்க வேண்டியது இங்கே பாருங்கள், இப்படி வச்சிங்கன்னா பாருங்கள், கிராஸ்லோடு வச்சு பாருங்கள், உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள், கிராஸில் வச்சிங்கன்னா ஒம்பது வருதுங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் ப்ளவுஸில் வந்து இதே சேம் இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை, நீங்கள் இதே வச்சுக்கலாம், ஷோல்டர் வலியாது. சப்போஸ் நீங்கள் பத்து வைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், கொஞ்சம் ஷோல்டரை வந்து கொஞ்சம் உள்ளே கொண்டு வரணும். மெயின் வந்து இந்த நெக்கையும் நீங்கள் கவனிக்கணும். மெயினாக நீங்கள் என்ன தான் வந்து இந்த ஷோல்டரை வந்து நீங்கள் கரெக்ட் பண்ணி வந்தாலும் நெக்கு நம்ம எவ்வளோ வைக்கிறோம் அப்படிங்கிறத மெயினாக பார்த்துக்கணும். இங்கே பாருங்கள், ஜஸ்ட்டு இங்கே ஆம் கோட்டு பார்த்தீங்களா, இங்கே பாருங்கள், இப்படி சும்மா டேப்பை தான் வச்சுருக்கிறேன். இந்த டேப்புக்கு மேலே வந்துருச்சுன்னா ஒன்றும் பிரச்சனையே இல்லை உங்களுக்கு. இதை விட நீங்கள் ஒரு இன்ச்சு ஷோல்டர் அதிகம் இருந்தாலும் பிரச்சனை வராது. புரியுதுங்களா உங்களுக்கு? புரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இந்த நெக்கை நீங்கள் கவனிக்கணும். இந்த நெக்கு எங்கே இருக்குன்னு நீங்கள் நீங்கள் கவனிக்கணும். இந்த மாதிரி நீங்கள் போட்டிங்கன்னா ரெண்டாவது பாயிண்ட் இது. இப்படி போட்டிங்கனாவே டேப்பை இப்படி வச்சிட்டிங்கனாவே இல்லை ஸ்கேலோடு வச்சு பார்த்துங்க, நெக்கு இங்கே இறங்கிடுச்சுனாவே நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா ஷோல்டரை வந்து நீங்கள் இறக்க போகிறீங்கன்னா நீங்கள் வந்து ஷோல்டரை வந்து ஆட்டோமேட்டிக்காக கம்மி பண்ணிக்கணும். இல்லை நான் கொஞ்சம் அவங்க மேலே கேட்டிருக்கிறாங்க அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் வைக்க போகிறீங்கன்னா ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது, ஷோல்டர் இறங்காது. புரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. புரிஞ்சுங்களா? இதை வந்து நீங்கள் மெயினாக ஃபாலோ பண்ணிங்க. ரெண்டு ஆயிடுச்சுங்களா? மூணாவதாக ஒன்று இருக்குது, அதையும் தெரிஞ்சுக்கங்க. மெயின் அதான், அதாவது இந்த மூணையும் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஷோல்டர் இறங்குற பிரச்சனை வராது. இது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து நார்மலாக வர்றது தான். இது கொஞ்சம் லூஸாக இருந்தாலும் உங்களுக்கு டைட் பண்ணிக்கலாம். அதெல்லாம் நீங்கள் வந்து கட் பண்ண கட் பண்ண உங்களுக்கு புரிஞ்சிடும். இதெல்லாம் உங்களுக்கு செக் பண்ணி காமிச்சிட்டேன். இது எல்லாமே உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக சொல்லியிருக்கிறேன். இப்போ நீங்கள் வந்து உங்களுக்காக நான் கட் பண்ணிடுறேன். கட் பண்ணாமோட நம்ம அப்புறோட கட் பண்ணிக்கலாம். இதை வந்து நான் கட் பண்ணிடுறேன். இங்கே பாருங்கள், கோட்டுக்குள்ளேயே அப்படியே கட் பண்ணுங்க, அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது ஒன்று நான் எடுத்து வச்சிட்றேன். நீங்கள் பொறுமையாக வந்து பார்த்து தெரிஞ்சுங்க. உங்களுக்கு வந்து இந்த ஷோல்டர் இறங்குற பிரச்சனைங்கிறது வரவே வராது, வாய்ப்பே இல்லை. எவ்வளோ நம்ம வந்து வீடியோக்கள் போட்டாலும் ஸ்கிப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து புரியாமல் போயிடும். அதனால தான் உங்களுக்கு வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுங்கன்னு நான் சொல்ல வரேன். இப்படி பாருங்கள், அதாவது இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு சொல்லிடுறேன் பாருங்கள், ஸ்ட்ரைட் கட்டிங்கு ஸ்ட்ரைட்டாக தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் இப்படி வச்சு மார்க் பண்ணணும். அதே வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், கிராஸ் கட்டிங் அப்படின்னா நீங்கள் இப்படி தான் வைக்கணும். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். கிராஸ் கட்டிங்னா இப்படி தான் வரணும். இது வந்து ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா கிராஸ் கட்டிங். ஸ்ட்ரைட்னா நீங்கள் இப்படி வச்சுக்கோங்க, இல்லை கிராஸ் கட்டிங்னா நீங்கள் இந்த மாதிரி வச்சுங்க. ஸ்ட்ரைட் கட்டிங்காக இருந்தால் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள், மார்க் பண்ணிட்டு சொல்கிறேங்க, உங்களுக்கு அப்போ தான் புரியும்.
இந்த கோட்டு மேலேயே அப்படியே போட்டு அப்படியே மார்க் பண்ணிங்க. உங்களுக்கு வந்து எந்த ப்ராப்ளமும் வராது. ஸ்கேல் வச்சு பாருங்கள், இந்த இடத்துல மார்க் பண்ணிங்க. இங்கே வந்து முக்காலையும் தள்ளி கரெக்டாக அப்படி கோடு போட்டுங்க. நிறைய நிறைய பேர் ஸ்கிப் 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 பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்னென்னு ஆகும்னு கேட்டிங்கன்னா, என்ன நம்ம முக்கியமான சொல்கிறோம் அப்படிங்கிறது தெரியாமல் போகும். அதனால் நிறைய பேர் வந்து ஒரு சிலர் வந்து சோல்டர் இறங்குறதுக்கு என்ன தான் வழி அப்படிங்கிற மாதிரி நிறையா வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம சேனலில் வந்து சோல்டர் இறங்குற பிரச்சனை வரவே வராது. ஏன்னா சோல்டரே இல்லாமலாம் நம்ம வந்து ப்ளவுஸ் தைச்சி போட்டிருக்கோம். நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுங்க. நம்ம சேனலில் இருக்குது சோல்டர் இல்லாத ப்ளவுஸ் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறேன். சோல்டரே இல்லாமல் நான் வந்து போட்டிருக்கிறேன். சோல்டர் இருந்தாவே இறங்குது, சோல்டர் இல்லைன்னா எப்படி இறங்குங்கிறது நீங்களே யோசனை பண்ணி பாருங்கள். அந்தளவுக்கு நம்ம வந்து சேனலில் வந்து நம்ம வீடியோக்கள் நிறையா போட்டிருக்கிறோம், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுங்க. இங்கே பாருங்கள், இதை வந்து நீங்கள் கரெக்டாக மார்க் பண்ணிங்க. மார்க் பண்ணிட்டீங்களா? இப்போ வந்து இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேலை வச்சு இது ஒரு கோடு போட்டுங்க, யாருக்காவது போடணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கே பாருங்கள், ஒவ்வொன்றா சொல்கிறேன், உங்களுக்கு அப்போ தான் புரியும். இந்த பட்டி இருக்குது பார்த்தீங்களா, இருங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணுங்கள், முக்கால் இன்ச் தள்ளி வச்சு இப்படி ஒரு கோடு போட்டுக்கங்க. இதுதான் ஒரிஜினல். நம்ம இதை வெட்டி எடுத்துருவோம், புரியுதுங்களா? இதோட வெட்டி எடுத்துருவோம். இதுதான் வந்து நமக்கு ஃபினிஷிங் பக்கம் வரப்போகுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த பட்டி எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள், ஆறே கால் இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஏழே கால் இப்படி வச்சுக்கோங்க. வச்சு இப்படி கோடு போட்டுங்க. போட்டிங்களா? இப்போ இந்த ஸ்கேலை வச்சு இங்கே பாருங்கள், அப்படி அப்படி மார்க் பண்ணிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த யோக் பட்டி எவ்வளோ இருக்குங்கிறது செக் பண்ணிங்க. மூணு இன்ச்சு வருது. அந்த மூணு இன்ச்சு வந்து பாருங்கள், இப்படி வச்சுக்கோங்க, வச்சு மார்க் பண்ணிங்க. இப்போ வந்து பாருங்கள், மெயினாக வந்து தெரிஞ்சுக்கங்க. இந்த சென்டருக்கு பார்த்தீங்களா, அதாவது மெயின் டாட்டோட சென்ட்ரு நாலு இன்ச்சு இருக்குது, சரிங்களா? இந்த நாலு இன்ச்சு தான் நம்ம வைக்க போகிறோம். நாலே கால் வச்சுங்க. இங்கே காஞ்சி பிடிச்சி பிடிச்சோம்னா போயிடும், சரிங்களா? இங்கே சும்மா ஒரு மார்க் மட்டும் பண்ணிங்க. இப்போ வந்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சொல்லிட்டேன். மூணாவதாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாட்டில் தான் விஷயமே இருக்குது. இது கிராஸ் கட்டிங் அப்படிங்கிறனால நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, உங்கள்கிட்ட வந்து ஸ்ட்ரைட் கட்டிங்காக இருந்தால் நீங்கள் இப்படி என்ன இருக்குதோ அதை வச்சு கரெக்டாக மார்க் பண்ணாவே போதும். நீங்கள் எக்ஸ்ட்ராவாக இருக்கட்டும் எக்ஸ்ட்ராவாக இருக்கட்டும்னு நினச்சிட்டு நீங்கள் மார்க் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஷோல்டர் இறங்கிரும். இன்னொரு விஷயமா என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து நம்ம வந்து ப்ளவுஸ் வந்து அவங்க கொடுக்குறாங்க, ஒருத்தவங்க வந்து கொடுக்குறாங்க, இல்லை உங்களுக்கே இருந்தாலும் நீங்கள் வந்து இப்போ வந்து ஹைட்டு வந்து நீங்கள் வந்து கேட்குறாங்க, மெயினாக தெரிஞ்சுங்க. எதையுமே இப்படி பாருங்கள், இப்படி அளக்குறீங்க, பன்னெண்டு இருக்குது. அவங்க ஒரு இன்ச்சு ஹைட் வைக்க சொல்கிறாங்க, இல்லை ஒன்றரை இன்ச்சு ஹைட் வைக்க சொல்கிறாங்கன்னு சொல்லி வச்சிருவீங்க. வச்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, சரி பேக்லேயும் வச்சுட்டோம், நம்ம ஃப்ரண்ட்லேயும் தானே வைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இங்கே பாருங்கள், இந்த மெயின் டாட் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே என்ன ஒன்றை வச்சோமோ அந்த ஒன்றையை நீங்கள் இங்கே வச்சிருவீங்க. ஒரு சிலர் அப்படி தான் பண்ணியிருக்கிறாங்க, பண்ணுறாங்க. இதை வச்சிருவீங்க. வச்சிட்டிங்கன்னா ஷோல்டர் ஆட்டோமேட்டிக்காக இறங்கும். என்ன பண்ணாலும் வாய்ப்பே கிடையாது. நீங்கள் அது பண்ணவே கூடாது. அப்படி ஹைட்டு கேட்டாங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, பேக்கில் நீங்கள் ஹைட்டு வச்சுட்டீங்க, அப்போ நீங்கள் நினைக்கலாம் பேக்கில் வச்சிட்டோம்னா அப்போ இதையும் தானே வரணுமேனு. அதுக்கு உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ உங்கள்கிட்ட ப்ளவுஸ் இது இருக்குது அப்படின்னா இங்கே பாருங்கள், இது கிராஸ் கட்டிங்காக சொல்ல வரேன். இப்படியே வச்சுக்கோங்க, வச்சு இப்படி வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், இப்படியே வச்சு இழுக்கலாம் தேவையில்ல, அப்படியே மார்க் பண்ணிடுங்க. புரிஞ்சுங்களா? சப்போஸ் அவங்க ஹைட்டு கேட்டிருக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த யோக் பட்டியை பெருசு பண்ணணும். இப்போ வந்து உங்களுக்கு சொல்கிறேன், ஒரு இன்ச்சு இப்போ பெருசு கேட்டிருக்கிறாங்கன்னா பாருங்கள், மூணு இருக்குங்களா, நாலு வைக்கலாம். புரிஞ்சுங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், இங்கே வந்து ரெண்டரை வருதுன்னா மூன்றரை இப்படி வந்துடும். இந்த யோக் பட்டியை தான் நீங்கள் பெருசு பண்ணணும். இதை வந்து நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் கீழே இறக்கவே கூடாது. இந்த பட்டிங்கிறத அப்படியே பிடிச்சிக்குவோம். இது வந்து ஷோல்டரை இறங்க விடாது. இது தெரியாமல் நிறைய பேர் இதையும் எக்ஸ்ட்ரா வச்சிடுறாங்க. அப்புறம் பார்த்தா ஷோல்டர் வலி இதுனா ஷோல்டர் வலி இதுனான்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் இதுதான் மெயின். இதை தெரிஞ்சுங்க. மூணு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்க. எக்ஸ்ட்ராவாக சில வே இதெல்லாம் நான் சொல்கிறேன், நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. இங்கே பாருங்கள், இதை வந்து இப்படி கரெக்டாகவே மார்க் பண்ணிங்க. இப்போ வந்து பாருங்கள், ஒன்றரை இன்ச்சு வச்சு மெயின் டாட்டுக்கு கரெக்டாக மார்க் பண்ணிங்க. ஏன்னா ஸ்லீவ்ஸ்லாம் எப்படி வெட்டுறதுங்கிறது நிறைய பேர்த்துக்கு ஒரு குழப்பமாக இருக்கும். அது எல்லாமே நான் சொல்கிறேன், பார்த்து தெரிஞ்சுங்க. உடனே ஸ்லீவ்ஸ்க்கு ஸ்லீவ்ஸு பார்க்கலான்ட்டு நீங்கள் ஸ்கிப் பண்ணாதீங்க, புரிஞ்சுங்களா? இப்போ பாருங்கள், இப்படியே போயிடுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நம்ம யோக் பட்டி மூணு வச்சுருக்கிறோம். இங்கேயும் ஆப்போசிட்லேயும் மூணு இன்ச்சு வச்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், கரெக்டாக இந்த கா வளைவு இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துலேருந்து கரெக்டாக இப்படி மார்க் பண்ணிங்க. இந்த இடத்துல வந்துடுங்க. இதை வந்து என்ன பண்ணுங்கள், கரெக்டாக பாருங்கள், மார்க் பண்ணிங்க. உங்களுக்கு இது வந்து கரெக்டாக வந்துடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து பாருங்கள், இந்த ஃப்ரண்ட்டில் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். கரெக்டாக அப்படி வைங்க. இங்கே பாருங்கள், ஷோல்டர்கிட்ட வச்சுட்டு ஆஃப் இன்ச்சு தள்ளி இங்கே பாருங்கள், உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இங்கே பார்த்தீங்களா, கரெக்டாக, அதாவது இது கிராஸ் கட்டிங்னால போட்டு இழுத்துருச்சு. இப்போ உங்களுக்கு அதையும் சொல்கிறேன், நீங்கள் வந்து என்னடா பெருசாக இருக்குன்னு நினைக்கக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு வச்சுட்டோம். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு கால் இன்ச்சு எக்ஸ்ட்ராவே இருக்குது. இது என்ன ஆகும்னா கிராஸில் உங்களுக்கு வந்து போட்டு போட்டு இலகிரும். அதனால் வந்து மெயின் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நீங்கள் வந்து ஃப்ரண்ட்லேயும் சரி பேக்லேயும் சரி ஆஃப் இன்ச்சு கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இது ஃப்ரண்டில் கண்டிப்பாக வந்து ரொம்ப எக்ஸ்பெண்ட் ஆகும். அதனால் வந்து ஒரு ஆஃப் இன்ச்சு கம்மியாக வச்சுங்க. தைச்சதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து இந்த எல்லாமே கரெக்டாக வந்துடும். அவங்க போட்டாங்கன்னா ஃபிட்டாக வந்துடும். ஏன்னா இது வந்து போட்டு போட்டு கொஞ்சம் இலகி இருக்கும், ஃபிட்டாக இருக்குது. இருந்தாலும் நீங்கள் தைக்கும் போது இது ஒரு ஆஃப் இன்ச்சு நெக்கு ரவுண்டு சுற்றளவு சொல்கிறேன். இந்த நெக்கு சுற்றளவில் நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா கிராஸ் கட்டிங்கை பொறுத்தளவு சரி, நார்மல் சரி, நார்மல் ஒரு ஆஃப் இன்ச்சு உள்ளே வச்சுக்கலாம். கிராஸ் கட்டிங் இருந்தால் ஒரு இன்ச்சு வந்து அதாவது கம்மியாக வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு போட்டாங்கன்னா கரெக்டாக வந்துடும்.
இப்போ வந்து நம்ம வந்து ஃப்ரண்ட் மார்க் பண்ணிட்டோம். இதை வந்து கட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், எங்கே வெட்டுறோன்னு நீங்களே பார்த்துங்க. ஷோல்டர் சம்மந்தமாக நிறையா விஷயங்கள் நிறையா தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா ஷோல்டர் ப்ராப்ளம்னு சொல்லி ப்ளேலிஸ்ட்டில் போட்டிருப்பேன். நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுங்க. நிறைய விஷயங்கள் இன்னும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் நிறையா கற்றுக்கணுங்கிறதுக்காக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது தனியாகவே நான் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு எந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்குங்கிறது நீங்கள் வந்து அதில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இதே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக கோட்டுக்கு வெளியே வெட்டிடுங்க. புரிஞ்சுங்களா? அர்க்காத்து கையோடு போட்டுருங்க. நான் ரெண்டு ப்ளவுஸ் வெட்டுறதுனால பாருங்கள் இது இருக்குது. இது நான் அப்புறமா நான் மார்க் பண்ணிக்கிறேன். அர்க்காத்தும் அதே மாதிரி கரெக்டாக நீங்கள் ஒரே மாதிரி போட்டுக்குங்க. புரிஞ்சுங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதை எடுத்து வச்சிடலாம். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வரும் ஸ்லீவ்ஸ் வந்து வெட்ட போகிறோம். இப்போ வந்து ஸ்லீவ்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இதை வந்து இப்படி போட்டுக்குங்க. ஏன்னா துணி வந்து கண்டிப்பாக பத்தாது. லைனிங்கில் வந்து நம்ம இப்படி தான் போட்டு கட் பண்ணுற மாதிரி வரும். பெருசாக துணி இருந்ததுன்னா அது பிரச்சனை இருக்காது. துணி கம்மியாக இருக்கிறது கண்டிப்பாக வந்து கொஞ்சம் இப்படி போட்டுக்குங்க. இது இப்படி போட்டிங்கன்னா இப்படி பாருங்கள், கரெக்டாக ஸ்கேலை வந்து இப்படி மார்க் பண்ணிங்க. அதாவது இதுதான் இப்படி தான் நீங்கள் வந்து முறையாக வந்து மார்க் பண்ணி ப்ளவுஸ் வந்து ஸ்லீவ்ஸ் கட் பண்ணணும். சிலர் வந்து இப்படி வச்சு பண்ணுவாங்க, அது வந்து கை அசவு வராது. அதாவது உங்களுக்கு வந்து கரெக்டாக வெட்டுறதுக்கு வராது. இங்கே பாருங்கள், இப்படி இருக்குதுங்களா? நான் பா நான் எப்படி பண்ணுற மாதிரி இதுதான் ஈஸியாக இருக்கும். சில பேர் இப்படியெல்லாம் பண்ணிகிட்ருப்பாங்க, அது ரொம்ப ஊரை சுற்றி வர மாதிரி இருக்கும், அது ச சரியாக வராது. இதை நீங்கள் இதையே ஃபாலோ பண்ணுங்கள். இங்கே ஒரு கோடு போட்டாங்களா, இங்கே பாருங்க, அப்படியே இங்கே பாருங்க, நம்ம பிடிக்கிறதுக்காக ஆஃப் இன்ச்சு போயிடும். இப்படியே வச்சுக்கோங்க. இந்த இடத்துல பாருங்கள், இங்கே ஒரு ஆஃப் இன்ச்சு வந்து பிடிக்கிறதுக்காக இங்கே பாருங்கள், ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. முடிஞ்சுங்களா? இது பாருங்கள், நல்லா கரெக்டாக ஓப்பன் பண்ணி எடுத்து விட்டுக்குங்க. எடுத்துகிட்டு இந்த ஸ்கேல் இருக்குது பார்த்தீங்களா, இது பாருங்க, இப்படி லைட்டாக தள்ளி வச்சுக்கோங்க, அவ்வளோதான். இந்த இடம் ஸ்லீவ்ஸ் பொறுத்தளவு கொஞ்சம் லூஸ் இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் ஒன்றரை இன்ச்சு மேலே இருந்தாலும் பரவாயில்ல. இங்கே பாருங்க, இப்படி கோடு போட்டுங்க. போட்டிங்களா? இதை எடுத்து வச்சுருங்க. இங்கே பாருங்கள், ஆறே முக்கால் இருக்குது, இங்கே ஆறே முக்கால் வைக்கிறீங்க. இந்த மூணு இன்ச்சு இருக்குது பார்த்தீங்களா, அந்த மூணு இன்ச்சுக்கிட்ட ஒரு கோடு போடு போட்டுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ போட்டிங்களா? இப்போ என்ன பண்ணுங்க, இங்கே பாருங்கள், இந்த ஸ்கேல் வந்து இப்படிலாம் வரைஞ்சி இறஞ்சி ஒரு சிலர் இப்படி வி மாதிரி வெட்டிடுவாங்க, யூ மாதிரி வெட்டிடுவாங்க, கஷ்டமாக இருக்கும். இந்த ஸ்கேல் வந்து ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே பாருங்கள், கரெக்டாக இப்படி வச்சுக்கோங்க. நான் மார்க் பண்ணி வந்துறீங்களா, இந்த மூணு இன்ச்சு விட்டு வந்துறீங்களா, அங்கே பாருங்கள், இப்படி வச்சுக்கோங்க, அவ்வளோதான். உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ரொம்ப. பாருங்கள், அவ்வளோதான். இப்படியே வந்து இப்படியே போயிடுங்க. புரிஞ்சுங்களா? இது வந்து கவர் தட்டு எடுக்கிறதுக்கு என்ன பண்ணுறீங்க, இங்கே பாருங்க, அப்படியே மேலே வந்து ஒரு இன்ச்சு கொண்டு போங்க. போயின்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. மேலே ஒரு இன்ச்சு மேலே ஏற்றிடுங்க, அப்படியே வைங்க. இங்கே பாருங்க, அவ்வளோதான். இது கவர் தட்டு எடுத்துக்கலாம். புரிஞ்சுங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆம்கோல் வந்து எவ்வளோ இருக்குங்கிறது நம்ம செக் பண்ணிக்கலாம். மேலே ஆஃப் இன்ச்சு போயிடும். இது பாருங்க, ஒம்பதே முக்கால் வருது. இங்கே பாருங்கள், இது கரெக்டாக என்ன பண்ணுங்கள், கரெக்டாக இப்படி வச்சுக்கோங்க. ஒம்பதே முக்காலில் பாருங்கள், இப்படி பார்த்துட்டே வாங்க, ஓகேவா புரியும். இங்கே பாருங்கள், கரெக்டாக வந்து இங்கே வந்துருச்சு. சரிங்களா? இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், கரெக்டாக அப்படி வச்சு கோடு போட்டுங்க. இப்போ இது எப்படி வெட்டணுங்கிறது நீங்களே பார்த்து தெரிஞ்சுங்க. உங்களுக்கு வந்து ஃபிட்டிங் வந்து ஆம் குவாலிட்டாக நல்லா செம்மையாக இருக்கும். அந்த லூஸ் வருதுன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, துணி லூஸ் வருது துணி லூஸ் வருதுன்னு, அது வந்து வரவே வராது. இந்த ஸ்கேலை வச்சு நீங்கள் கட்டிங் வந்து இதே மாதிரி பண்ணிக்கங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் நல்லா பழகிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு தேவைப்படாது. ஒரு சிலர் இல்லாத வச்சு வச்சு நான் கட் பண்ணிக்கிறேன் அப்படின்னாலும் ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே பாருங்கள், அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம வந்து இங்கே பாருங்கள், ஸ்லீவ்ஸை கட் பண்ணிட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து என்ன பண்ணுங்கள், இப்படி போடுங்க. இங்கே பார்த்தீங்களா, அவ்வளோதான். இந்த ஒன்றரை இன்ச்சுக்குள்ளே தான் வெட்டணும், இது வரைக்கும் போகக்கூடாது. அதுக்காக தான் இங்கே வந்து இங்கே ஒரு இன்ச்சு நம்ம விடுறோம். புரியுங்களா? முடிஞ்சுது. இதை வந்து என்ன பண்ணால் கையோட அர்க்காத் போட்டிங்கன்னா ஃப்ரண்ட்டு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இது வந்து நான் அப்புறம் வெட்டிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேப்புக்கு என்ன பண்ணுங்கள், இங்கே பாருங்கள், இதை அப்படியே நம்ம ஆல்ரெடி இங்கே அர்க்காத் போட்டுருந்தீங்களா, இப்படியே பிடிங்க. இப்படியே பிடிச்சி எப்படி இருந்தாலும் ஜாயிண்ட்டுங்கிறது கண்டிப்பாக வரும். துணி அதிகமாக இருந்தால் வராது, அதே சின்ன சைஸாக இருந்தாலும் வராது. பாருங்க, அவ்வளோதான். புரிஞ்சுங்களா? உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இதை எடுத்து வச்சுருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா யோக் பட்டி வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வெட் வெட்டணும் அப்படிங்கிறது செக் பண்ணிங்க. இது பாருங்க, ஆறு பத்து பத்து இன்ச்சு வந்து வெட்டிக்குங்க. ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு ஒன்று தான் வெட்டி காட்டுறேன். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து துணி இதில் இருந்ததுன்னா நீங்கள் டபுளாவோட போட்டுங்க. மெயின் வந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த யோக் பட்டி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா லைனிங் அந்த மூணு, அதாவது ஒரிஜினலை சேர்த்து மூணு துணி போட்டுக்குங்க. பாருங்க, அஞ்சு இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிங்க. பேண்ட்டு துணி இருந்தால் ரெண்டு போதும். இது பாருங்க, இது போட்டிங்களா, பத்து வச்சு கரெக்டாக அப்படி மார்க் பண்ணிங்க.
இது வந்து இப்படி போட்டுக்குங்க. ஒரு சிலர் வந்து கன்ஃபியூஸ் ஆகிடுவாங்க, இந்த பக்கம் அந்த பக்கம் என்ன ஏதுன்னு. இது இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிங்க, உங்களுக்கு வந்து பிரச்சனையே வராது. இங்கே பாருங்க, ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஹைட் வைக்கிறாங்க, எனக்கு வந்து இந்த ஊக்கு பட்டி வந்து பெருசு வேணாம் சின்னதாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி வெட்டிட்டு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இங்கே பாருங்க, உங்களுக்கு எக்ஸாம்பிள் காட்டுறேன். இப்படி கூட நீங்கள் வெட்டிக்கலாம். இதை அப்படியே வெட்டிட்டு இந்த இடத்துல அர்க்காத் போட்டு இதை வந்து நீங்கள் ஃப்ரண்டில் வச்சிட்டிங்கன்னா அந்த பட்டி வந்து பெருசு வராது, கரெக்டாக வந்துடும். அந்த ஹைட்டுக்கு நீங்கள் வச்சுட்டு எனக்கு இந்த இது வந்து வேணாம் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இல்லை அந்த மாதிரி வருது அப்படின்னாலும் நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இது ஒரு ஐடியா தான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், சரிங்களா? அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதெல்லாம் லைனிங் தான் வெட்டியிருக்கிறோம். இப்போ இந்த பிட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தேவைப்படும். இங்கே பாருங்கள், இதுதான் ஒரிஜினலு. இதை வந்து மேலே போட்டு வெட்டிக்கலாம். ஒரு சில துணி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்னதாகவும் பெருசாகவும் வரும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா கிராஸ் கட்டிங் வந்து ஒரு சிலது வந்து பார்த்திங்கன்னா பத்தாமல் போயிடும். அது வந்து நீங்கள் இப்போ வந்து பார்த்து தான் கட் பண்ணுற மாதிரி வரும். பெரிய சைஸுக்கெலாம் வந்து மேக்ஸிமம் பத்தாமலே போயிடும். அப்போ ஜாயிண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா யோக் பட்டிக்கு வந்து நீங்கள் வேறு ஏதாவது போடுற மாதிரி தான் வரும். இங்கே பாருங்கள், இது வந்து நான் ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணிக்கிறேன். இது ஆல்ரெடி ஜாயிண்ட் போடுற மாதிரி தான் வரும், அது ஒன்றும் பிரச்சனை இருக்காது. பாருங்கள், அப்படியே போட்டுக்கலாம். ஸ்லீவ்ஸ் தைக்கும் போது பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், கரெக்டாக வச்சு வெட்டிக்கங்க. இதை எடுத்து வச்சுருங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் வந்து என்ன பண்ணுங்க, கிராஸ் கட்டிங் தான் போடணும். இங்கே பாருங்கள், இப்படி போட்டுக்கோங்க. அவ்வளோதான், இது முடிஞ்சது. இப்போ வந்து யோக் பட்டி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இதிலே வெட்டிக்கலாம். இப்போ இந்த ஸ்லீவ்ஸ் வந்து ஜாயிண்ட் வரும்னு சொன்ன பார்த்தீங்களா, இந்த பிட்டை எடுத்து அங்கே ஜாயிண்ட் போட்டுக்கலாம். இல்லை நாட்டுக்கிட்டு கேட்டாங்கன்னா நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணிக்கலாம். நாட்டு இல்லாதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை உங்களுக்கு. அவ்வளோதான். இது வந்து குத்து மதிப்பாக நம்ம வந்து எக்ஸ்ட்ராவாக வெட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட்டில் உங்களுக்கு எந்த மாதிரி டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் கேளுங்க, நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன் கண்டிப்பாக. நான் நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோக்கள் நான் போட்டிருக்கிறேன், நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுங்க. உங்களுக்கு எல்லாமே யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, இன்னும் நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.